Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி டிசம்பர் 10ஆம் தேதி. நாளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, மாலையில் விலை மாற்றம் இருக்குதா, இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி தங்கம் வந்து ஒரு கிராமுக்கு 30 ரூபாய் அதிகரித்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 12,030 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 96,240 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வெள்ளி வந்து புதிய உச்சமாக ஒரு கிராமுக்கு 8 ரூபாய் அதிகரித்து 207 ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் வந்து விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைய மாலை நிலவரம் எப்படி இருக்குது சர்வதேச அளவில் அப்படின்னா, தங்கத்தோட விலை வந்து சர்வதேச அளவில் ஒரு சிறிய விலை இறக்கத்தில் வந்து இருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 பைசா கிட்ட வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. 89.95 பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. காலையில் 90.01 இந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ஒரு 5 பைசா கிட்ட ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. சர்வதேச அளவுலையும் தங்கத்தோட விலை ஒரு சிறிய இறக்கம் இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போதைய நிலவரப்படி தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறையலாம் அப்படின்னா, ஒரு கிராம் வந்து நமக்கு 12,030 ரூபான்னு விற்பனை செய்யப்பட்டு வருதுல. ஸோ அதிலிருந்து ஒரு 10 ரூபாய் 20 ரூபாயிலிருந்து ஒரு 30 ரூபா வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பெரிய விலை இறக்கம் வந்து இல்லை, ஒரு சிறிய இறக்கம் தான். ஒரு 20 ரூபா 30 ரூபாயிலிருந்து ஒரு 50 ரூபா வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மாலை அது மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு, மாறாது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு சிறிய விலை இறக்கம் அப்படிங்கிறதுனால நமக்கு ஈவினிங் ரேட் சேஞ்ச் வந்து பண்ண மாட்டாங்க. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் வந்து அதிகரித்து தான் காணப்படுது. ஏற்கனவே நமக்கு 207 அப்படிங்கிற புதிய உச்சத்தில் தான் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. மீண்டும் வந்து சர்வதேச அளவில் வந்து வெள்ளியோட விலை அதிகரிக்க தான் ஆரம்பிச்சிருக்குது. புதிய உச்சத்துக்கே வந்து போச்சுது. மீண்டும் ஒரு 2 ரூபா 3 ரூபா அதிகரிக்கிற அளவுக்கு புதிய உச்சத்துக்கு போயிட்டு மீண்டும் வந்து காலையில் இருந்த மாதிரி வந்து இப்போ நிலவரம் வந்து மறுபடியும் வந்துடுச்சு. 1 ரூபாய் அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நமக்கு தங்க விலை மாறலை அப்படின்னா வெள்ளியோட விலை வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்காது. நாளைக்கு காலையில் தான் மாற்றங்கள் இருக்கும். ஸோ அதுக்கு நமக்கு இடைப்பட்ட நேரம் நிறையவே இருக்குது. இந்த இப்போ இருக்க ஸ்டேட்டஸ் வந்து அப்படியே தலைகீழாக மாறுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். நைட் வந்து நம்ம நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். அதுக்கடுத்து நமக்கு இன்னைக்கு நைட்டு வந்துட்டு யூஎஸில் ரேட் கட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரேட் கட்கான மீட்டிங் வந்து இருக்குது அப்படின்ட்டு. அதில் ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து நமக்கு நாளைக்கு காலையில் தான் தெரியும். இன்றைக்கி நைட் வந்து யூஎஸில் நடக்கும், நமக்கு வந்து காலையில் தெரியும். ஒருவேளை ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா தங்கம் விலை இன்னுமே அதிகரிக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. அது எப்படி அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நாளைக்கு காலையில் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.